Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய இணையமைச்சர் shantanu thakur அவர்கள் ஏழு நாட்களுக்குள் இந்தியா முழுவதும் சிஏஏவை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டத்தை ஒருபோதும் திமுக அரசு அனுமதிக்காது, சிஏஏவை கால் பதிக்க தமிழ்நாட்டில் விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்களுடைய இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு. இந்தியாவில் வந்து அதாவது அவங்கவுங்க விருப்பம், இந்த கடவுள் கும்பலாம் அந்த கடவுள் கும்பலாம் அப்படி இருக்கிறாங்க, இருந்துன்னு போடா, அது பிரச்சனை இல்லை. இதை வந்து ஒரு மத கலவரமாக தூண்டணும்? caa சட்டம் தேவையே கிடையாது. இப்போ இருக்கிற அமைதியாக தான் இருக்குது. அமைதியாக இருக்கிறது அமைதி, அமைதியை கெடுக்கிற முதலமைச்சர் எ- எதிர்க்கிறது இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல, முதலமைச்சர் எது செய்கிறார், இது எடுத்துன்னு வர்றது நல்லது தான். அதாவது ஜாதி மத பிரிவு, ஜாதி மதம் பார்க்கக்கூடாதுன்னு தானே சொல்கிறாங்க. ஜாதி மதம் இல்லைன்னு தானே சொல்கிறேன். அவங்கவுங்க விருப்பம். இப்போ நான் கூட தான் கும்புறேன், எனக்கு கடவுள் பிடிக்கும் தான், எல்லா கடவுளும் தான் பிடிக்கும். மனுஷன் தான் விதி பார்க்குறான். ஆனால் எனக்கு கடவுள் பிடிக்குதுன்னா நான் ஆதரிக்கிறது திமுக தான் ஆதரிப்பேன், அது என்னோட விருப்பம். அதுக்குன்ட்டு அவங்க வந்து இது பண்ணலையே. இதுதான் நான் சொ- நம்ம சொல்ல வேண்டியது. caa சட்டன்றது வந்து ஜாதி மத பிரிவினை இருக்கக்கூடாது, எப்பயுமே இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது வளமான தமிழகம், வலிமையான பாரதம், அப்படி தான் இருக்கணும். ஒற்றுமை தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் முக்கியம். நம்ம ஒற்றுமை பிரிஞ்சால், மதத்தால் இனத்தால் நம்ம பிரிஞ்சோன்னா அப்புறம் எதிரில் இருக்கிறவங்களாம் நம்மளை அசால்ட்டாக தாக்குற அளவுக்கு ஆகிடும். அதனால் இந்த caa சட்டம் நம்மளுக்கு தேவையில்லை. முதலமைச்சர் எதிர்க்கிறதுக்கு நம்ம எல்லாரும் அவர் கூட நின்று உறுதுணையாக இருந்து செயல்பட்டு அதை வரவேற்கலாம்.
இப்போதைக்கு தமிழ்நாட்டில் அது மாதிரி தேவை கிடையாது. ஏன்னா எல்லாமே இப்போதைக்கு எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. முஸ்லீமு, கிறிஸ்டினு, இந்து எல்லாமே வந்து எல்லாம்
ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து எல்லாமே ஒன்றா தான் இருக்கிறோம். இந்த இது வர்றதே வந்து நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து இவர் வந்து இவர் வந்து முகமது ரசூலு, ஐம் இந்த சதீஷ். பட் ஏன்னா எல்லாமே ஒன்றா தான் இருக்கணும்னு பார்க்குறோம் நாங்கள். அதெல்லாம் பார்த்ததே கிடையாது, அது வரை பார்த்ததே பழகுனது கிடையாது. tamilnadu இப்போ நல்லா தான் இருக்குது, அப்படியே இருந்துட்டு போட்டோமே.
ஆக்சுவலாக இப்போ வந்து எலெக்ஷன் வந்து கிட்ட வர்றதுனால அவங்க எல்லாத்தையும் வந்து எப்படி என்ன சொல்கிறது, உல்டால பண்ணிகிட்டு இருக்காங்க.
நாங்கள் நாங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், அப்படியே விட்டுருங்களேன்.
ஆ உல்டால பண்ணிகிட்டு இருக்காங்க.
நாங்கள் ஒரு குடும்பமாக இருக்கிறோம், அப்படியே விட்டுருங்களேன்.
இப்போ வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி இருந்தாங்களோ அதை வந்து அப்படியே இப்படி ரிவர்ஸில் கொண்டு வராங்க. ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வர்றதுனால அவங்க ஜெயிக்கணும், மறுபடியும் மறுபடியும் அஞ்சு அஞ்சு வருஷம் வந்து அவங்க ஆட்சி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக திருப்பி கொண்டு வராங்க. அதெல்லாம் அதெல்லாம் வந்து தப்பு, தேவையில்லை. எதுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை.
சவுத்
இப்போ முதலமைச்சர் சொல்றதை வந்துட்டு நீங்க வரவேற்கிறீங்க?
நாங்கள் முதலமைச்சர் சொல்கிறத கண்டிப்பாக hundred percent two hundred percent வரவேற்கிறோம்.
ஆல்வேஸ் தளபதி. பட் இருந்தாலும் வந்து என்னென்னா சொந்த முடிவு என்னென்னா, நாங்கள் வந்து அண்ணன் தம்பியாக இருக்கோம். இப்போது முஸ்லீமாக இருக்கட்டும், கிருஷ்ணா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், ஆல் are same.
That is a that is Tamilnadu. தமிழ்நாட்டில் வந்து அது மாதிரி பார்த்தது கிடையாது. நார்த்தில் பார்ப்பாங்க மேபி, தமிழ்நாட்டில் வந்து அதெல்லாம் பார்த்தது கிடையாது. நாங்கள் அப்படியே இருந்துட்டு போகிறோமே.
அனுமதிக்க கூடாதுங்க. மா இவங்க கூட அப்படி தான் சொல்லி, கல்கட்டாவில் கூட அவங்க கூட அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து நான் உயிர் உள்ள வர அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதே நிலைப்பாடு தான் இங்கேயும் இருக்கணும்.
இப்போ எதனால caa வந்து இந்தியா முழுவதும் வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதான் ஜாதி அடிப்படையில் பிரிப்பாங்க, ஜாதி வாரியாக பிரித்து இது பண்ணுவாங்க. அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க அவங்க.
இப்போ இது கொண்டு வர்றனால ஏதாவது ஒரு நல்லது இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்காது. அவங்களுடைய சுயநலத்துக்காக தான் பண்ணுறாங்க எல்லாமே. bjp அவங்களுடைய சுயநலத்துக்காக தான் பண்ணுறாங்க.
இது caa சட்டம் வந்து எனக்கு தெரிஞ்சு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது மக்களை பிரித்தாலும் இது மாதிரி தெரியுது. அதனால் அதை வித்ட்ரா பண்ணால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ அவங்க வந்து ஏழு நாளுக்குள்ள அமல்படுத்தி ஆவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்ககிட்ட மெஜாரிட்டி இருக்குதுங்க, என்ன வேணாலும் சட்டம் எடுத்துகிட்டு வரலாம்ல. அப்போ அமல்படுத்தினா நம்ம என்ன பண்ண முடியாது, எப்படி நிறுத்த முடியும்? ஒரே வழி கோர்ட்டுக்கு வேணால் போகலாம், அவ்வளோதான், வேறு என்ன பண்ண முடியாது.
இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருபோதும் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நல்லது தானே அது. அது எப்படி ஒரு ஒரே மக்கள் ஒரே நாட்டில் வாழறவங்களுக்கு வந்து தனியாக பிரித்து பார்க்கும்போது அவர் சொல்கிறது கரெக்டு தானே, ஒன்றும் தப்பு இல்லையா? கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அவர்.
வரவேற்கிறோம் கண்டிப்பாக. அது அவங்க ஸ்டெடியாக இருந்தாங்கன்னா ஓகே. ஸ்டெடியானா அவங்க சொல்கிற கருத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், மாறக்கூடாது. அவங்க சொல்கிற கருத்து வந்துட்டு கடைசி வரைக்கும் ஆட்சியில் இருக்காங்கன்றக்காண்டி சொல்லிட்டு ஆட்சி போனதுக்கப்புறம் இல்லை வேறு யாராவது திரும்ப admk வருது அப்படின்னா கூட அவங்க மாறக்கூடாது. அவங்க அதுலேயே இருக்கணும் பெர்மனெண்ட்டாக. அவங்க கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்ததுன்னா நிறைய எதிர்ப்பு மீறி தான் அவங்க கொண்டு வரணும். அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது, வாய்ப்பு கிடையாது, ரொம்ப கம்மி வாய்ப்பு. திரும்பவும் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்கும்.
இல்லை, இவங்க வந்து அண்ணன் த தளபதியார் ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்கள நான் பாராட்டுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தளபதியார்களை பொறுத்த வரைக்கும் நான் அவங்களுக்காக பேசலை, பொதுவாகவே நான் பேசுகிறேன். இதே மாதிரி ஒரு சூழல் எந்த நேரத்துலையும் நம்ம தமிழக மக்களை வந்து பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லி தான் எக்காரணத்தை கொண்டும் ஒன்றிய அரசு வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து தமிழக மக்களை வந்து எப்போவுமே வஞ்சிக்கிற ஒரு அரசாக தான் இருக்குது. ஆனால் இதே விஷயத்த வந்து இந்த மாதிரி ஒரு கையெழுத்தை வச்சு ஒன்றிய அரசு கண்டிப்பாக ஒரு நேரத்தில் வந்து அது இதை வந்து ஒரு மிரட்டலாகவும் இல்லை வந்து இதை ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த ஒரு கையெழுத்தை வச்சு ஜனங்கள் வந்து கண்டிப்பாக இதனால் வந்து ஒரு பாதிப்பு அடைவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும்.
என்ன ஸ்டாலின் சொல்கிறது கரெக்டு, அனுமதிக்க முடியாது. அவங்க சட்டத்துக்கு செஞ்சாங்கன்னா அது முடியாது. இப்போ வந்து அவங்க சட்டத்துக்கு நான் முடியாது இல்லைம்மா, அதான கருத்து.
ஸ்டாலின் சொல்கிறது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. முடியாது, அனுமதிக்க முடியாது. நானாக இருந்தாலும் அதை முடியாது தான்.
இப்போ எதனால பாஜக வந்து caa சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்றாங்க?
ஏன்னா அவன் அதிகாரம் பண்ணணும், அவன் ஆட்சி வளரணும். இப்போ தமிழ்நாட்டில் கிடையாது, கேரளா கிடையாது, ஆந்திரா கிடையாது, நாலு மாநிலத்தில் கிடையாது. மீதி பூரா இருக்குது என்னமோ தெரியல. இந்த நாலு மாநிலத்தில் வரவும் முடியாது. bjp வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, நோ சான்ஸ். Tamilnadu, கேரளா, ஆந்திரா இதில் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான், அனுமதிக்க முடியாது. அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை, அனுமதிக்க முடியாது.
அவங்க சிஏஏன்றது ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க தெளிவாக ஒன்று சொல்லணும். என்ன டாக்குமெண்ட் கொடுத்தா அவங்க இந்தியர்கள். இப்போ திடீர்னு வந்துட்டு உங்களை இந்தியர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இவ்வளோ நாள் இங்கே இருந்திருக்கீங்க, வாடகை வீட்லேயோ சொந்த வீட்லேயோ இருந்திருப்பீங்க. திடீர்னு இந்தியர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எங்கே போவீங்க? என்ன பண்ணுவீங்க? திடீர்னு நீங்கள் நாங்கள் பாகிஸ்தான் போக முடியுமா? இல்லை சவுதிக்கு போக முடியுமா? சவுதியில் ஒத்துக்குவாங்களா அந்த மாதிரி? இல்லை இவங்க வந்துட்டு வேற எங்கேயா போக முடியுமா? பக்கத்தில் இருக்க நேபாளுக்கு அவங்க போக முடியுமா துரத்தி விட்டாங்கன்னா? இதே இது நாங்கள் முஸ்லீம் வந்துட்டு மெஜாரிட்டியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நேபாளுக்கு அவங்க போய் தங்க முடியுமா? அவங்க ஈஸியாக அவங்க அச ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அதே மாதிரி தான் எங்களுக்கு, நாங்கள் இந்தியாவில் தான், எங்கள் தாத்தாலேருந்து அவங்க முன்னாடிலேருந்து இந்தியாவில் தான் இருக்கோம். நாங்கள் மதம் மாறணும்னா அது எங்கள் இஷ்டம், அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு எது உண்மைன்னு எங்களுக்கு தெரியும். அப்போது அதுதானே நாங்கள் பண்ணுவோம். திரும்ப நாங்கள் வந்துட்டு மாற மாட்டோம்ல. இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னா, இப்போ நீங்கள் இட்லி சாப்பிட்றீங்கன்னா இட்லி தான் நீங்கள் சாப்பிட்ணும். உங்களை கொண்டு வந்துட்டு நீங்கள் இட்லி சாப்பிடக்கூடாது, நீ கறி தான் சாப்பிட்னா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்கல்ல. அதே தான் எங்களுக்கு என்ன செய்யணுமோ அதுதான் நாங்கள் செய்வோம்.
அவங்க வந்து அதாவது அவங்களுக்கு வந்து வாக்குரிமைன்றது அவங்களுக்கு கிடையாது தமிழ்நாட்டில். இப்படியெல்லாம் பண்ணி ஜனத்துங்களை பிரித்து அவங்க வாக்கு வாங்கலாம் தான் அவங்க பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அவங்க என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டிலலாம் அவங்களுக்கு டெபாசிட்டே கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நிறைய நம்மளுக்கு வந்து சொல்லக்கூடாததெல்லாம் செஞ்சுன்னு வராங்க. ஒன்றுக்கு மேலே நீட் தேர்வு நிறைய பிரச்சனை அவங்க எடுத்துன்னு வராங்க. இவங்க இவ்வளோ பேசுகிறாங்களே bjp, ஏன் அதானி அம்பானியை பற்றி கதை தான் இவர் உடனே ஓடுறாரு, பிரைம் மினிஸ்டரே ஓடுறாரு பார்லிமெண்ட்டில் இல்லாத, அதை பற்றி பேச முடியுமா சொல்லுங்கள்? பாஜக வந்து அதாவது மதவாத சக்தியை தூண்டுறது, அது வந்து ஒரு மதவாத கட்சி. அதை அது அந்த பாஜக பக்கம் யார் போனாலும் அவங்க வேஸ்ட்டு தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் சொல்கிறது என்னென்னா, நம்மளுக்கு caa சட்டம் தேவையில்லை. எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒத்துமையாக இருப்போம், அவ்வளோதான். எம்மதமும் சம்மதம் நம்ம மதம்னு நினச்சின்னு போகணும். நம்ம பிரித்து எல்லாம் பிரி எல்லாம் பிறகுறது ஒரு வழி, போகிறதும் ஒரு வழி தான். யாரும் பூமியில் நிலையாக இருக்க போகிறது இல்லை. அதனால் வந்து எதுக்கு மதம் ரத்தம் இனம்னு நம்மளாம் ஏன் பிரிச்சுக்கணும் சொல்லுங்கள்? இதெல்லாம் வந்து தப்பு.
இப்போது இந்த பத்து வருஷத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, முஸ்லீம் மேலேயும் கிறிஸ்டியன்ஸ் மேலேயும் எவ்வளோ தாக்குதல் நடத்தியிருக்காங்க, எத்தனை பேர்த்த கொன்றுருக்காங்க, மாட்டுக்கறி வச்சுருக்காங்க, அது கறி வச்சுருந்தாரா என்ன கறி வச்சுருந்தாருன்னு கூட தெரியாது. அப்படிலாம் தெரிஞ்சவங்க தெரியாமலாம் கொன்றுருக்காங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறது, அவங்க அவங்களோட மெஜாரிட்டி ஆரம்பத்துலேருந்து இப்போன்னு இல்லை, கிட்டத்தட்ட அவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆரம்பத்துலேருந்துலேருந்தே அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதோட ஹிஸ்ட்ரிலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது அம்பேத்கர் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆரம்பித்ததுலேருந்தே அவங்களோட தலையீடு எவ்வளோ இருந்ததுன்னு தெரியும். அவங்களோட வாழ்க்கை அம்பேத்கரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது.
காரணம் என்னென்னு இது என்னன்னு சொல்கிறது அவங்கள தான் கேட்கணும். அது காரணம் வந்து இது ஏன் caa வந்து எல்லா எல்லா மக்களும் எல்லாருமே இந்தியன் சிட்டிசன் தான். அப்புறம் தேவையே இல்லை இந்த சட்டம். எதுக்கு caa வருதுன்னு தெரியல எனக்கு. அது என்ன ரீசன்னு தெரியல.